குருவே சரணம். வீட்டில் வயதானவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அடிக்கடி உடல் நலம் இல்லாமல் போகும். எவ்வளவோ டாக்டர்கிட்ட காட்டுறீங்க, ஆஸ்பத்திரியில் காட்டுறீங்க, ஆனாலும் சரி வரலை. இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு அவங்கள சார்ந்தவங்க நினைக்கிறீங்க. நான் சொல்கிற இந்த மந்திரத்தை தினம்தோறும் அவர்களுக்கு முன்னால் இதை நீங்கள் வாய்விட்டு படித்து தீபம் ஏற்றுங்க. இந்த மந்திர சக்தி அவங்க உடம்புக்குள்ளே புகுந்து அவங்கள நலமோடு வாழ வைக்கும். ஒரு செலவு இல்லை. இதை செய்து பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன். அதை எழுதி வச்சுட்டாலும் சரி, தினந்தோறும் இதை போட்டு கேட்டாலும் சரி. ஓம் கேசவாய நமோ நமக, ஓம் நாராயணாய நமோ நமக, ஓம் மாதவாய நமோ நமக, ஓம் கோவிந்தாய நமோ நமக, ஓம் விஸ்வமே நமோ நமக, ஓம் மதுசூதனாய நமோ நமக, ஓம் வாமனாய நமோ நமக, ஓம் ஹிருதாய நமோ நமக, ஓம் ஹிருதய கேசாய நமோ நமக, ஓம் திலகஞ்சி பாலாய நமோ நமக, ஓம் தனயாக சாராய நமோ நமக, ஓம் நேத்ராய நமோ நமக, ஓம் சங்கீதராசாய நமோ நமக, ஓம் கண்டமே நமோ நமக, ஓம் ஜகத் பிரணாய நாசிகாய நமோ நமக, ஓம் சுருதி சம்வேதாய நேத்ராய நமோ நமக, ஓம் கருணாகராய நமோ நமக, ஓம் ஹிருதாய நமோ நமக, ஓம் தோத்ராய ஜடாயிர் நமோ நமக, ஓம் திரிகுணாய நமோ நமக, ஓம் வஜ்ராய நமோ நமக, ஓம் குறிபூரணாய நமோ நமக, ஓம் பத்மாசனத்தாய நமோ நமக, ஓம் ஆஜனாய பாகுவே நமோ நமக, ஓம் வாஷின்யாய நமோ நமக, ஓம் திரிலோக சாந்தயே நமோ நமக, ஓம் அனகாலட்சுமியே பாதயாமி நமோ நமக, ஓம் சர்வ யாங்காணி பூர்ணபலம் ஆனந்தம் ரோக நிவாரணம் சர்வமும் சித்தைத்த சகல தேவதா குலதேவதா பரதேவதா நட்சத்திர தேவதா சிவதேவதா நாராயண தேவதா அனுக்கிரக அனுக்கிரக நம ஓம் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை அந்த வயசாகி கட்டிலில் படுத்திருக்கவங்களுக்கு முன்னால் இதை பேப்பரில் எழுதி வச்சாலும் சரி, இதையே போட்டு கேட்டாலும் சரி, தினம்தோறும் கேட்க கேட்க ஒவ்வொரு நாளும் அவர்கள் உடலில் சில மாறுதல்கள் வரும். நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறபடி பண்ணுங்க. ஆனால் மிக விரைவில் எழுஞ்சி உட்காந்து அவங்க நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்க, உடம்பு நல்லபடியாக ஆகிடும். ஒரு குறிப்பிட்ட காலம் அவங்களுடைய ஆயுளும் நீளும். ஆயுளை நீட்கக்கூடிய அருமையான நாராயண மந்திரம் இது. யாருக்கு கிடைக்க போதோ அவர்கள் பாக்கியசாலி. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.